அவஞ்சிட்டேன் போறீங்க. நல்ல காற்று மழை மற்ற வந்துட்டு மேகம் எல்லாம் கருத்து போயிருக்குதுன்னு கை கால் கொஞ்சம் நடுங்குதாம பசியில.
மழையதான்.
உண்மையை சொல்லுங்க அம்மா. இங்க மழை தூரி கொண்டாங்க கிடக்குது. ஏன் தோல் உரிக்கிறீங்க?
கவலைகள் நிறைய கிடக்கு மனசுல சொல்ல ஒரு
இங்க பாருங்க, ஃபுல்லாக மற்ற ஃபுல்லாகவே வந்துட்டு பூதாம் வந்துட்டு மீன் எல்லாமே வந்து நல்ல வடிவா அவங்க ஒன்று வந்துட்டு தானேம்மா.
இப்ப நீ என்ன இளமை இருக்கு, இங்க என்ன
ஐயோ, நான்
முருங்கங்காய் எல்லாம் அந்த மாதிரி கிடக்கு அடியில.
85 வயசு மட்டும் இருந்தா காணும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதிஷன்.
நான்
அம்மம்மா
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மழையுமே வந்து பெஞ்சு கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் வந்துட்டு எங்கன வீட்டை தான் வந்து நிற்கிறோம்.
முருக்கங்காய் நீரத்தை
என்ன
எங்கட முருங்கையில காட்ட காயில
அங்கட முடங்களை காய்ச்ச.
ஏன்
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு எங்கன வீட்டை தான் வந்துட்டு நாங்கள் நிற்கிறோம்.
இதை தாட்டு
என்னத்தை கண்ணில் நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு நல்ல முழக்கத்தோட வந்துட்டு மழை பெஞ்சு கொண்டிருக்கேன்.
இங்க ஓ ஓ ஓ மழை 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 மழை
நல்ல முழக்கத்தோட வந்து மழை பெஞ்சு கொண்டிருக்கு. அப்போ நாங்கள் என்ன காய்க்கிறக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மைக்கு அண்டைக்கு ஒரு ஆள் அம்மா என்னம்மா சொன்னது ஒரு ஆள் உங்களுக்கு
அந்த இடம்
வாழாமா பிரான்ஸ்ல ஒரு அம்மா வந்து சொன்னவா சூடா மீனுக்கை வந்துட்டு மங்கு மீனுக்குள்ள முருக்கங்காய் போட்டு ஒரு கறி வச்சு காட்டுங்க உண்டு.
மங்கு
அப்போ அவாண்ட ஆசைக்காக வந்து இன்றைக்கு நாங்கள் கறி தான் வந்து வச்சு காட்ட போகிறோம். அதை தான் நீங்களுமே வந்து பார்க்க போறீங்க. நல்ல காற்று மழை மற்ற வந்துட்டு மேகம் எல்லாம் கருத்து போயிருக்குதுன்னு.
மழையதான்.
அப்போ நல்ல மழை தான் வந்து பெய்யுது. அப்போ நாங்கள் முருக்கங்காயமே வேண்டி வச்சுக்கோ. கொஞ்சம் பாருங்க, கீழே இந்த பார்க்கல என் நெஞ்சளவு கிட்ட நிற்கிது முருக்கங்காய். என்ன
கிடக்குறாண்டா அது பந்துருக்காரு
இப்போ புட்டிச்சிட்டு இப்படி அடிக்கணும் முருக்கங்காய் ஒன்றை தாட்டு விடுங்க.
ஒண்டை எடுங்கோ காணும், ஒண்டை தாட்டு விடும்.
தொடிக்க கொண்டு
ஆமாம்மா ஆமாம்மா சொல்கிறோம்ல முருக்கங்காய் அடிக்காத ஒன்று நோ மாறாதுண்டு.
சரி தாட்டு விடு.
ஓ முருகங்காய் முருக்கம் மரத்தால விழுந்தாலும் நோமாதான்.
ஓகே, அப்போ நாங்கள் வந்து இல்லை ஆ சரியா, முருக்கன் தடியால் அடித்தாலும் நோ மாறாது.
இஞ்சி அவடத்துல கிண்டி போட்டு தாட்டு விடு. சும்மா நோமந்தா
ஓகே, அப்படியான நிலைமையில வந்து நாங்கள் இன்றைய தினம் இந்த காய்ச்சி கொண்டிருக்கான காரணம் இன்றைக்கு வந்து இந்த வங்கம் இந்த முருக்கங்காயம் போட்டு ஒரு குழம்பு வைக்க போகிறோம். அதை தான் வந்து நீங்கள் போய் பார்க்க போறீங்க. உங்களுக்கு வந்து அம்மா அம்மா வந்து கேட்டிருந்தவ என்ன அந்த அம்மா அம்மா வந்து கேட்டிருந்தவ.
உடுப்பு எடுக்க வந்து
அப்போ நாங்கள் தொடர்ச்சி அந்த வீடியோ பார்க்கலாம். இப்போ நாங்கள் இதெல்லாம் சமைச்சு போட்டு குத்தரிசி சோறோடு சாப்பிட்டு காட்ட போகிறோம். என்னம்மா?
ஆ ஓ
ஓ, அதைத்தான் நீங்களே போய் பார்க்க போறீங்க. தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னாடி சேனல்காரன் பெஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு முருக்கங்காய் என்ன விலை?
ஒண்டை தாட்டு விடுங்க.
என்ன விலை ரெண்டும்?
100 ரூபா
ஏன் ரெண்டு முருக்கங்காயுமே வந்து 100 ரூபா. பெரிய முருக்கங்காய் பிடிக்குமா? அப்படியே அரை கிலோ நிற்கிதான், ரெண்டு நிற்கிறேன், ரெண்டு கிடாக்கு.
அரை கிலோ நிற்குதா?
ஓகே, நாங்கள் இப்போ சமைக்கிறது அப்படின்னு பார்ப்போம்.
வந்துட்டா வந்துட்டா.
என்ன மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க.
ஒண்டை தாட்டு விடு, தாட்டு காணும்.
ஓகே, தாளுங்க அம்மா அப்படி. ஓகே, அம்மம்மா வந்துட்டு இப்போ தாக்க போகிறா. இங்கே பாருங்க, நல்ல மழை தான் வந்துட்டு இப்போ பெய்ய போகுது. இங்கே இங்கே வாங்க, மழை தூரி கொண்டாங்க கிடக்குது. இங்கே அம்மம்மா பாருங்க, இப்போ மண்ணுக்கு வந்து தாட்டு போகிறா. என்னத்துக்காண்டி அம்மா தாக்குறது?
அது அப்படி முருங்கங்க அப்படி காயாம கிடக்கும்.
அப்புறம் எடுத்து கழுவி போட்டு செய்கிறானே. இங்கே பாருங்க, அப்படி அட்டி இங்கே என்னக்கா பாருங்க, ஒருக்கா பாருங்க, கொஞ்சம் திரும்பி இருக்கா பக்கண்டு.
அம்மா இங்க பெப்பு இங்க அது கொட்டினா
பப்பனே. ஓ
போக்கு.
போத்த கை வட்டி போடும், கவனம் கிண்டாங்க வட்டி போடும், முடைஞ்சிடும் போத்த பக்கம். இங்கே ஒரு கதை என்னக்கா பாருங்க, ஒரு கதை உண்டு. ஆ ரைட், சரி வாங்க, நான் உள்ளே போகிறோம். மழை பெய்யுது, ஓடி வாங்க. இதுக்கு நல்ல மேய்க்கிற அந்த ரோசா மரம் அதை அணியாம ஆக்கி விட்டீங்கல்ல என்ன?
அது முழு
முள்ளுத்தானே, ரோசாண்டா முள்ளுத்தானே. கையை கழுவிட்டு வாங்க, சமைப்போம். முருக்கங்க இப்போ அம்மம்மா அளவில் கிடக்கு முருக்கங்க. சொன்னால் இப்போ வந்துட்டு அம்மம்மார் பக்கம் வந்து இருந்து வெத்தலை வந்து கசக்கிறா. என்னன்னு சொன்னால் வெத்தலை போட்டால் தான் கொஞ்சம் முருக்கங்க வெட்ட ஈஸியாக இருக்கும் என்ன. ஓகே, இப்போ வீட்டை காலமை வந்து சமைக்கையில் அமைக்குமே சமையல் ஒன்றும் இல்லை. அப்போ அம்மா வந்து அதான் கை கால் கொஞ்சம் நடங்குதான் என்ன பசியில். உண்மையை சொல்லுங்க அம்மா, நடந்துதான் போல சமைக்கணும் மேம். சாப்பாடு ஒன்றும் சேடு இல்லை என்ன. எந்த நாளும் காலமே எந்த நேரம் காலமே சமைக்கவே இல்லாதானே மிச்சம் பிடிக்கணும். மழையிலும் வந்துட்டுது. அதுதானே பெம்பால சொன்னா சரி முரு.
சாப்பிட்டு தான் மிச்சம்.
இங்கே நான் மீனை காட்டுவோம் இருக்கா, மீனை திருவாங்க இருக்கா.
ஆமா, மங்கு வாங்கிங்க மங்கு.
ஓகே, இதான் வந்துட்டு மங்கு மீன் இதுக்கு தான் போட்டு நாங்கள் காய்ச்ச போகிறோமே.
இதுதான் முருங்கங்காய் போட்டு சமைக்க போகுது.
ஓகேயா, மூடி விடுங்க அதை இளையாம வைக்க. சரி, முருக்கங்காய் வெட்டுற காட்டுவோம் இருக்கா ஆமாம்மா. எத்தனை துண்டு வருதுன்னு பார்ப்போமே, ஒரு அளவாகும். சின்ன நாடு அப்போ தான் வடிவா சூப்பி எடுக்கலாம். ஓ, இது ஆவலை பேர் அப்படியே தொண்டையில் ஊற்றி போடும். அம்மாவுக்குமே வந்து வீட்டை வேலை வந்துட்டு தேங்காய் திருடுற மட்டும்தானே. மிச்சம்படி கறி காய்ச்சதுலேருந்து தேங்காய் புளியிலேருந்து எல்லாம் நான்
ஆமா, அது நம்பூரம் தானே.
என்ன கணக்கு நான்
கீரையும் காய்ச்ச போகிறோம். என்ன கீரை கீரை இங்கே பாருங்க முருக்கங்காய.
காய் கழுவு கீரை
ம், முன்னுக்கு துண்டாக்குங்க அம்மா இருக்கா, துண்டாக்குங்கக்கா.
திண்டு உண்டா
எத்தனை துண்டன்னு பார்ப்போம். ஓகே, இப்படித்தான். ஏன் தோல் உரிக்கிறீங்கள்?
இங்க பாரு,
ம், வெத்தலை பட்டி கிடக்கணும், வெத்தலை கொண்டும் இல்லை, எல்லாம் வேண்டிடும் வேண்டணும் என்ன
வேண்டிக் கொண்டு வா.
காசு இல்லையானே.
அது திண்டிங்களை இருக்கிறேன்.
முருக்கங்க அம்மா ஓட்ட இங்கே அம்மா தேங்காய் திருக்குறேன். மழையில அது கொஞ்சமே நம்ம காலமாக ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம் நான் கூட்டிகிட்டு போனான் அம்மாவை. அம்மாவுக்குமே வந்துட்டு ஒரு நாரி நோவல், தலை நோவல், ஒரு டயராக்சன் சுகரெல்லாம் செக் பண்ணட்டுமா ஹாஸ்பிட்டலில். என்னம்மா?
நாளைக்கு
ஓகே, அப்படியே வந்து இப்போ மழை தான் வந்து தூரி கொண்டிருக்கீங்க பாருங்க. ஆனால் காற்றும் லைட்டாக அடிக்குதானே அப்பம்மா.
ம்
இங்கே வாங்க, எங்கன்னு பூ மரத்தை பாருங்க. இந்த இந்த பூ அம்மா வட்டி வட்டி போடக்கூடாத.
பார்த்து பார்த்து தான் எல்லாம்.
இங்கே பாருங்க, ஃபுல்லாக மற்ற ஃபுல்லாகவே வந்துட்டு பூ தான் வந்து இருக்குது. இங்கே பாருங்க, வெள்ளை வெள்ளை பூ. இஞ்சி
நான் சொல்றேன் உண்டாக்கி போட்டேன்.
அண்ணே வட்டிடாதே என்ன அந்த மரத்தை என்றாலும் நான் இல்லாத நேரம்
அவன் மாறி போட்டோம்.
ஒன்றும் பட்ட வேண்டாம், பேசாம இருவோம் நீங்கள்.
பாம்பு.
அது பாம்பு நிற்கட்டும். ஓகே, நாங்கள் முருங்கங்காய் எல்லாம் வெட்டி எடுத்துட்டு அப்படி மீனையுமே வந்து கழுவி எடுக்கணும். எடுத்து போட்டு நாங்கள் சமைக்க உங்களுக்கு காட்டுறோம். என்ன கீரையெல்லாம் வெட்டி எடுத்து போட்டு பார்ப்போம்.
ம் ம்
என்னண்ணே எத்தனை துண்டு வந்தது?
ம் அது கொஞ்சம் வந்து விளாங்கான்
12 துண்டு வந்துருக்கு.
கூட
சரி, நாங்கள் இந்த கீரையை பாருங்க. ஒரு பொடி என்ன விலை இந்த கீரை?
90 ரூபா.
90 ரூபா. சரி, நாங்கள் சமைக்க காட்டுறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து முருக்கங்காய் எல்லாம் வெட்டியாச்சு. என்ன ஏன் வெட்டி நாங்கள் இப்போ வந்துட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு வச்சு கிடக்கு.
ம்
என்னதுக்காண்டி
அவிய வைக்கணும்.
இது தனியாக வைக்க வைக்கணுமோ?
அவிய வச்சுட்டு தான் சாப்பிடலாம். ரெண்டு பால்கள் மீன்கள் எல்லாம் போட்டு.
ஆ
அவங்க வேலை வேற மீனை போட்டா மீன் அவிஞ்சிடும்.
ஆ இங்கே பாருங்க, நாங்கள் இப்படியே வந்துட்டு அதிக வைக்கணுமே. என்ன எல்லா முருங்கையும் போட்டாச்சோ?
ஓ
அப்புறம் என்ன இப்போ வெங்காயத்துலேருந்து எல்லாம் அவிஞ்சு வரணும். என்ன இப்போ நல்லபடியாக வந்து அவியட்டும். அங்கால வந்து கருப்பு கறியும் காய்ச்சப்படுது. கொஞ்சம் உப்பும் போட்டு அவிய வைக்கலாமா? என்ன அப்படி இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்துட்டு மீன் நோண்டி வச்சுக்கிட்டாங்க.
மீன் ஊற்றி வச்சுக்கிறேன்.
என்ன இங்கே பாருங்க
தட்டை மூட அந்த
ஆமாம்மா, அப்படியே உப்பு மழை அப்படி கொஞ்சம் கூட கிடக்கு.
மழை பெய்து கொண்டு கிடக்குது. அது
பெஞ்சா ஒழுங்கா பெஞ்சிட்டு விட்டுருவோம் ஒரே அடியான. இது கொஞ்சம் கொஞ்சமாக பெஞ்சு கொண்டு அதுதான்.
சொட்டு சொட்டா பெஞ்சு கொண்டு கிடக்கு.
சரி, ஓகே, இது நல்ல வடிவாக வந்துட்டு அவிஞ்ச ஒன்று வரட்டும்.
அங்கடக்க முதட்டு
நாங்கள் அவிஞ்ச ஒன்று வந்து அடுத்த அடுத்த என்ன செய்வோம்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறோம். மூடி விட போறீங்களோ? ஆ, மூடி விடுங்க. ஓகே, இது வந்து அவிய. ஓகே, நாங்கள் இப்போ திறந்து பார்ப்போம். நம்ம முருக்கங்க அவிஞ்சிட்டு தோன்று அவிஞ்சிட்டு என்ன
மீனை போடுவோம்.
நீங்கள் புளிய மட்டும் நீங்களும்
விடப்படும்.
இப்போ அவங்க நல்ல வடிவாக வந்துட்டு மீனெல்லாம் போடக்கூடாது. இது என்ன மீனமாக அதுக்கு பேர்?
இது இது மங்கு மீன்.
இந்த மீனுக்கு மங்கு மீன். ஏன் எடுக்கிறீங்கள்?
சரி,
ஓகே, வரந்து இதண்டு என்ன செய்யணும்?
பாரு, புளி விட்டு பயன்படுவோம்.
ஆ வெளில பார்த்துருப்பீங்களா, கீரை எல்லாம் வந்து வாங்கினாங்க. இப்போ கீரை காரி வந்து காய்ச்சி வச்சுக்கிட்டாங்க. என்ன மரத்தில் என்ன செய்ய கதைங்க.
இப்ப புளி விட்டு கிடாதല്ലോ, கருவேப்பம்பு மஞ்சால் போட்டுட்டு இது மேலால இப்ப நவிஞ்சு வேற பால் விட்டு தூள் போடுவோம்.
ம் ம் ஆ ஆ இது அவங்க விளையாட்டுமே.
ஓ
நாங்கள் அம்மம்மா பார்த்தது மல்லி அலைஞ்சு பாருங்க, மழை குளிருக்கு என்ன மாதிரி படுத்திருக்கான்னு சொல்லி. மழை காணுமே. ஆ
இது காணுமே மழை காணும்.
ஆ முருகங்க அங்கே அவியவே இல்லை. அம்மா கூப்பிட பார்த்தீங்களே.
அவன் தெரிஞ்சா கேளாள்.
ம், இவ்வளோ காலமாக சமைச்ச அம்மாவுக்கு தெரியாது என்ன?
சரி ஓகே. அங்கே வந்து கறி வந்துட்டு நாங்கள் ரெண்டு நேரம் சாப்பிடுவோம். ரெண்டைக்கு போட்டு முருங்கங்காய் கறியும் சோறும் என்ன. ஓகே. அண்ணா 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 அண்ணா, உன்னோட அம்மா பார்க்க போக நேரம் போகுது.
ம் அதை விட்டுட்டோம்.
மழைப்படியெல்லாம் மற்ற போனோட பக்கத்தில் இங்கே மின்னி கொண்டிருக்கு, பக்கத்தில் வச்சு பண்ணிக்கிறீர்கள். தலையக்க படிச்சா இப்போ தான் டிக்டாக்ல தான் ஞாபகம் அது நீங்கள் படத்துக்காக எழுப்ப வந்தேன்.
எங்க என்ன எடுக்கிற வீடு
இது டிக்டாக் பார்த்து நான் ஃபோன் படிக்குது மின்னலுக்கு, அது பக்கத்தில் வச்சு கொண்டு நடக்கிறீர்கள்.
அது பிரச்சனை இல்லை.
ஆ
எது விதி பலனோ அதான் நடக்கும்.
நீங்கள் ஏன் நித்திர கொள்றீங்க?
மழை விட்டுட்டா என்னன்னு சொல்லு, நான் டைம் ஆச்சு. நான் பிரச்சனை
இல்லை கொஞ்சம் முடக்கிடக்கு நான் எழுப்பேன் மின்னலோட பக்கத்தில் இருக்கிறது.
நீ வர நான் இப்போ போட்டுருவேன்.
ஸோ நானும் பாடுறது தான். என்ன மாதிரி ஏன் என்ன ஜோசியன் படுத்திருக்கேன்?
என்னம்மா இல்லைடா, கொஞ்சம் சாப்பாடு மேலே கொண்டு கொடுக்கணும். நானும் அப்படி இதில் இருந்தா அப்புறம் மழையும் பெறுற மாதிரி அப்படியே இதில் படுத்துட்டு நல்லா கிடக்கு.
இல்லை கொஞ்சம் முகம் கொஞ்சம் டல்லாக இருக்குது நேற்றையிலேருந்து.
யோசனை மனுஷனுக்கு ஃபுல்லாகவே யோசனை, என்னமோ தெரியல மனுஷனுக்கு ஃபுல்லாகவே யோசனை.
ஏன் அம்மா வீட்டில் இல்லாத கொஞ்சம் கவலை போல தானே.
அதாவது தங்கச்சி ஆக்கள் தான் சமைச்சு தர்ற கொள்கிற எல்லாமே அப்படியே வந்து நிற்கிறேன்.
ம்
இப்போதைக்கு ஆறுதல் நீங்கள் மட்டும்தான் எங்களுக்கு.
உண்மையாகவே ஏன் அழுகுறீங்க?
ம் கவலையில் நிறைய கிடக்கு மனசு சொல்ல
ம்
ஒரு இதுவும் இல்லை.
எனக்கு சொல்லி அழுங்க ஒரு பக்கத்தில் இருக்கிறேன்.
நிச்சயம் அவளை போய் அம்மான பாருங்க மக்களே, என்ன எப்படி எல்லாம் கதைக்கிறான்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. இது எப்படி இருக்கும்போது கிளியராக இருக்கடா வீடியோ.
பெண்ணு வடிவாக கிடக்கு, முகமெல்லாம் பளிச்சுன்னு கிடக்கு.
உண்மையாகும். நான் கிரீமும் பூசுறையில இப்போ வடிவா கிடக்குன்னு சொல்றேன்.
இரவு 8 மணி பிறகு காட்டுறம்பாங்க அத்தை விட்டு வெள்ளை பேணிக்கும்.
அப்பம்மா அப்பம்மா பாருங்கப்பா வீடியோ ஒன்று ஒன்று நித்திர அவளுக்கு சொன்னல வீடியோல எடுக்கிறானே.
அம்மம்மா இங்க வாங்க, ஒரு கதை உண்டு, இங்க வாங்க இருக்கா.
அப்பம்மா வீடியோ சொன்னாங்க போடாவடா, வடிவில் என்ன போடாத.
ம்
அப்ப அஞ்சு வாக்கா அஞ்சு கதையை கதையில அஞ்சு வாப்பா.
வாங்க போ. மழை விட்டுட்டு மழை விட்டுட்டு இங்க இங்க வாங்க. மழை விட்டுட்டு அண்ணா சாப்பாடு 12:30 கிலோ ஒன்று கொடுக்கணும்.
ஆ ஓ
இப்போ நேரம் 1 மணி ஆகுது.
மழை சூரிக்கொண்டிருக்கு, மழை விட்டுட்டு. அப்பா குடை இருக்கோனே,
அந்த
கூட கடையில் இருந்த வாங்க.
காசு காசு இருக்கா?
ஆ இங்கே வாங்க அப்படி ஆமாம் அப்படி.
காடு கிடங்க காடு கடுவை வாங்கி தொட்டு போயிட்டு வர வேண்டியது.
காசு மேலே இல்லை. அப்பா இரனேப்பா இரு, ரெண்டு கதை பேச அந்த வீடியோ அஞ்சு.
ஐயோ என்னாலும் மேலாடா.
என்ன மேன் நிலைமையில் என்ன மேன்? அடுத்தது அம்மா தான். சும்மா ஐயோ கடவுளே.
ஆடு வாடுற எனக்கு 73 வயசு.
அப்பாவுக்கு இப்ப எத்தனை வயசு இருக்கும்? 73. எனக்கு எத்தனை சொல்லுவா?
உனக்கு 30 வயசு.
30 வயசு. 30 வயசு. இப்ப நாங்கள் இப்ப நீ என்ன இளமை இருக்க, இங்க என்ன பாரு.
ஐயோ நான்
ஆ ஆமா டே, நாங்கள் சொல்லி பேர பிள்ளைகள் சொல்லி அங்க ஒன்றுமே ஆக போறது இல்லை.
பிற பிள்ளை வேலை கூடாது.
வீடியோ பார்க்குற மக்களுக்கு தெரியுமாடாப்பா, ஒரு சில நேரங்களில் ரூம் பெம்பலாக்கு தான் கதைப்பாண்ட மாதிரி. அப்போனா நான் விடுறேன் இல்லை எனக்கு நாக்கப்பட்டா அப்படி ரத்தம் <laughs> மற்றது காணும் தானே இப்போ ஒரு
நான் ஒரு டைம்
நாக்க காட்டுங்க.
சரி, நேரம் ஆகுது.
உண்மையா மற்ற அது சரி. அப்பம்மா 85 வயசு மட்டும் இருந்தா காணும்.
அம்மாவுக்கும்
நேற்று கமெண்ட் பண்ணி கிடக்கு உங்க வீடியோவில்.
எங்கண்ட ஐயாக்கெல்லாம் எங்கண்ட எங்கண்ட எங்க அம்மா அப்பாவுக்கு எத்தனை வயசு ஐயாக்கு?
இப்ப வயசுக்கு 85 வயதுக்கு இருக்கிறாங்க. 60 65 வயது 80 வயது.
அடிச்சு போட்டு அப்பமாக்கு 82 வயசு அப்பம்மா.
நேற்று கமெண்ட் பண்ணி கிடக்கு ஒரு ஆள் உங்களோட வீடியோவில் கமெண்ட் பண்ணி கிடக்கு.
சாரி ஐயா. ஓ ஓ
எத்தனை வயசுல இருக்கலாமாம், ஆனால் நோய் நொடி இல்லாமல் சுதந்திரமா இருக்கணும்.
இருந்தா
சரி ஓகே. நோய் நொடி இல்லாம என்னண்டா இருக்கிறோண்டோக்கா கேளுங்க. அந்த அவருக்கு கமெண்ட் பண்ணினவருக்கு
இருக்கிறேன்னா அப்படிதான் இருக்கணுமா?
அதே.
எப்படி ஒரு மனுஷனுக்கு நோமலா எனக்கு ஏகப்பட்ட வருத்தம் கிடையாது தெரியுமா?
என்னது சனத்துக்கு அன்னைக்கு மூச்சடக்குது.
அதே அப்ப சொல்லுவா சொன்ன மாட்டேன் தெரியுமா? கிரௌட்டுக்கு எல்லாம் நான் நிக்க மாட்டேன். நான் இந்த மினிவர்ஸ்ல எல்லாம் தெரியறதே இல்லையே.
ம் அதனேப்பா என்ஜாய் தனியாக பிள்ளை கார்கள் பைக்கில் தெரிஞ்ச பிள்ளை.
சரி,
ஆனால் இப்போ கனவு நிற்க கொஞ்சம் அலர்ஜி மாதிரி.
கார் ஒரு மோட்டர் சைக்கிள் தெரிஞ்ச நான் என்ன
சரி வாங்க, நாங்கள் போவோம். மழை விடுது, வாங்க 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 போவோம்
மழை விட்டுட்டு.
அதுதான்
வாங்க. சமைச்சிட்டு ஏன் அத்தை சமைக்கப்பா, நீங்கள் வீட்டால் சமைக்கணும்.
வந்து பார்க்க மாட்டி போச்சு.
சொன்னால் இப்போ வந்துட்டு மீன் எல்லாமே வந்து நல்ல வடிவா அவங்க ஒன்று வந்துட்டு தானேம்மா?
பாருங்க.
அவங்க தானே?
ஓ நல்லா அவிஞ்சிட்டு இருந்துச்சு.
ம்
நல்லா புளியில எல்லாம் சேர்ந்து இனிமேல் இதை கலக்கி போட்டு நாங்கள் இதுக்கு விடுவோம்.
ஆ ம்
புளியெல்லாம் விட்டாச்சுதல்லோ.
ஆமாம். இந்த கறியை தான் வந்து இந்த அம்மா கேட்டுவேன் நான்.
இஞ்சி முருங்கங்காய் எல்லாம் இந்த மாதிரி கிடக்குது அடியில் வரும்.
ம்
இது அப்படியே நல்லா வத்தல் கறியாக வைக்க சரி.
ஓகே, இது வந்துட்டு நல்லபடியாக கொதிக்கட்டுமே.
தூள் போடணும்.
இது கொஞ்சம் கொதிச்சு கொண்டு வரைக்கல நாங்கள் தூளை போடுவோமே.
கொதிச்சு கொண்டு வர தூளை போடணும்.
கொதிச்சு கொண்டு வரட்டும். பாத்தீங்க சொன்னால் இப்போ வந்து நல்ல வடிவாக வந்துட்டு கொதிச்சு கொண்டு வந்துட்டு இப்போ நாங்கள் தூளையுமே வந்து போடுவோமே.
போட்டால் தான் அப்படியே கொதிச்சு அவிஞ்சு வரும்.
ம்
இப்படி போட்டா இப்படி வர நல்லா இப்படி ஆக வச்சு கிண்டக்கூடாது.
ம்
கிண்டினா அந்த மீன் எல்லாம் உடைஞ்சு போடும் முருக்கங்காய்.
ஆ
அதுக்காண்டி இப்படி வைக்கிறார்.
நல்ல வடிவாக வந்துட்டு வந்துட்டேண்ணே. என்னமோ நாங்கள் வந்து கொதிச்சு வந்து ரக்கேக்கில் அப்படியே சாப்பிட போட சாப்பிடுமே நம்ம
ஓ இப்படியே பாருங்க கொஞ்சம்.
வேறு லெவலில் வந்துட்டு தானே.
இதான் முருக்கங்காயும் மீனும் போட்டு மங்கு மீனும் போட்டு குழம்பு வைக்கிறோம். அப்படித்தான்
ஓகே, இந்த அம்மா பிரான்ஸ் அம்மா கேட்டதுக்காண்டி நாங்கள் செஞ்சு காட்டிக்கோமே.
மூடி விட நல்ல வடிவா அப்படியே முருகி கொதிச்சு வரும்.
ம் ம் ஓகே, நல்ல வடிவாக வந்து முருகி கொதிச்சிட்டு நாங்கள் அப்படியே சாப்பிட உங்களுக்கு போட்டு காட்டுவோம். இப்போ வந்து கொதிச்சோன்னு நான் அத்தையை பார்க்க போகிறேன்னு போயிட்டு வந்து பார்ப்போமே அம்மா. ஓகே, நல்லபடியாக கொதிக்கட்டுமே என்ன கொஞ்ச நேரம்.
சரி. மழை பிறப்பு நல்லா
ஓகே இங்கே நல்ல வடிவாக வந்து கொதிக்குது, கொதிக்கட்டுமே. இப்போ வந்துட்டு கறி எல்லாம் முறக்கியாச்சேம்மா?
காய்ச்சாச்சு.
காய்ச்சியாச்சு. ஓகே, இப்போ கறி எல்லாமே வந்து காய்ச்சியாச்சு. எங்கன்ற சோறு காய்ச்சின பானையை பாருங்க என்ன நல்ல ஒரு பானை.
என்னப்பானை
ம் கறியை விடுவோமே. இதா எங்கே இருக்கு கறி? என்ன மிளகு கீரையும் இந்த கறியிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக மண் கோப்பங்க.
மண் கோப்பை வேண்டும், மண் பிரண்டு போடும்.
ம்
பருப்புண்டாங்கிறோட்டம் முதலிடம்.
ம், எது எனக்கு?
எது சாப்பிட முடியாது.
எனக்கு எதுன்னு சொல்லுங்க. இந்த மீன் கறியை விடுங்கம்மா. சாப்பிடலையே இன்னும்.
போட்டு.
ஓகே, சாப்பாடை போடுங்க. இது எனக்கு.
ம்.
ஓகே, இது வடிவாக கிடக்கு. முருக்கங்காய் ஒன்று போடுங்க. சரி, ஓகே. இப்போ நாங்கள் இதுக்காக சாப்பிட்டு பார்ப்போம் நான் எப்படி இருக்குன்ட்டு. சொன்னால் இப்போ வந்துட்டு ஃபைனலாக சமைச்செல்லாம் முடிஞ்சுது.
நான் இப்போ தான் பள்ளிக்கூடத்தில் வந்து
இப்போ நாங்கள் அந்த முருங்கங்காயை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் என்ன.
முருங்கங்காய் கறி காய்ச்சினேன்.
ஓ, உனக்கு போட வைக்கணும்.
நான் வந்துட்டேன்.
நான் மறக்கையில பிள்ளை தின்னாதே அம்மா.
மறந்துட்டா.
நான் சாப்பிட்டேன்.
ஓ.
ஓகே, அந்த மீன் எல்லாம் அந்த முருங்கங்காய் சேர்ந்து அவிஞ்சதும் மிகவுமே நல்லா கிடக்கு பார்க்க. அம்மா சாப்பிட்டு பார்த்து எப்படின்னு சொல்லுங்க ஒரு உறவுகளுக்கு.
நல்லா தான் இருக்கும். முருங்கங்காயும் மங்கு மீனும் நல்லா இருக்கு.
ஆ
நல்லா இருக்கு கீரை.
ஆ
ம்.
கீரை சாப்பிடுறியா?
முருங்கங்காய் முருங்கைக்காய் பாருங்கம்மா சாப்பிட்டு.
ம்.
நல்லா.
முருங்கங்காய் நல்லா அவிஞ்சு களியாக வந்து. ம். ம்.
ம்,
ம்.
உண்மைக்கு வந்துட்டு நல்லா இருக்கு. கண்டிப்பாக நீங்களுமே இதே போல் செஞ்சு சமைச்சு பாருங்க. ஆ, இந்த மீன் அவங்க நல்லா இருக்கேன்.
அதை விட சின்ன மீன் ருசி.
ம்
அது மங்கு மீன் நல்லா ருசியாக தானே இருக்கும். இன்னும் தேய்க்கணும்.
ம் ம்
இதே மாதிரி தானே.
நான் பள்ளிக்கூடத்தில் கோலம் வேலை போட்டேன்.
ஆ,
நான் சேம்பால் கொண்டு வந்தேன் வீட்டு சும்மா கோலம் போடுறேன்.
கணக்கா வந்து கணக்கு மிஞ்சிட்டு
ஆ. ம். நான் போட்ட கோலத்தை அள்ளிட்டேன் எல்லா கோலத்தையும்.
ஏ.
முன்ன பள்ளிக்கூடத்துலேயே விட்டுறது.
ஆ.
வீட்டு எத்தனை?
ஆ. நானா?
ம்,
நான் சொல்லலை.
ஆ, கல்யாணம்
ம்.
போட்டோ எடுத்து
நாங்கள் பார்த்து நாங்கள் கோலங்க
எங்க?
தெரியுமே.
குரூப்பில் குரூப்பில் போடக்கூடாது.
ஆ. ஆமாம்மா.
இந்த கோலத்தை கண்டது
என்ன இல்லை, மஞ்சள் எல்லாம் கிடக்கு, பெரிய கோலம்.
கூட மஞ்சளை போட்டது.
ஓ.
ஏ.
மறுபடியும் மஞ்சளாக வடிவா இருக்குது.
ஓகே, உண்மைக்குமே நல்லா இருக்குது. கண்டிப்பாக இதே போல் நீங்கள் சமைச்சு சாப்பிடுவோம், நல்லா இருக்கும். அந்த பிரான்ஸ் அம்மன் ஆசைக்காக வந்து நாங்கள் செஞ்சு நாங்கள் அந்த முருங்கை கறி எல்லாம் வளமையாக நாங்கள் முதல்ல எல்லாம் காய்ச்சி போட்டு முருங்கை கறி. இப்போ இன்றைக்கு வந்து அவன் ஆசைக்காக tamil செஞ்சது உண்மைக்குமே நல்லா இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு அப்படின்னு மறக்காம உங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்க. நாங்கள் வந்து வீடியோ முடிஞ்சுக்கொள்ளும். இந்த வீடியோ கருத்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேடம் சென்னைக்காரன் ஃபஸ்ட் டைம் வந்தால்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அழகு கொடுத்தீங்கன்னா நாங்கள் வீடியோ உங்களுக்கு நான்.
இது வந்து நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.